மன்னாரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார்.
දකුණේ ජනතාවද, නැගෙනහිර ජනතාවද, උතුරේ ජනතාවද
தென்னிலங்கை மக்களும் கிழக்கு மக்களும் வடக்கு மக்களும் நம்பும் ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம். நிலத்தை பகிர்ந்து கொள்வதற்காக போர் செய்தோம், கடலுக்காகவும் போர் செய்தோம். இன்று வடக்கு கடற்பரப்பில் மீன் பிடிப்பது யார்? தென்பகுதியினரா, வடபகுதியினரா? இல்லை, இந்தியா. வளங்களை பங்கிட்டுக் கொள்வதற்காகவே போர்கள் நடந்தன. இன்று கனிம மணல் யாருக்கு சொந்தம்? தமிழர்களுக்கா, சிங்களவர்களுக்கா? இது ஆஸ்திரேலிய நிறுவனம் ஒன்றிற்கே சொந்தமாக உள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது நாட்டின் வளங்களை நாட்டு மக்களுக்கு கிடைக்கும் வகையில் வழி செய்யும் அரசாங்கமே அன்றி நாட்டின் வளங்களை சூறையாட அனுமதிக்கும் அரசாங்கம் அல்ல. மன்னார் கடலில் பாரிய வளம் உள்ளது. இங்கு காற்றிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யலாம். ஆனால் அரசாங்கம் என்ன செய்கின்றது? அதனை அதானியிடம் வழங்கியுள்ளது. அரசாங்கத்தில் உள்ளவர்கள் அதற்கு சொந்தக்காரர்கள் அல்ல. அரசாங்கம் என்பது யார்? மக்கள் சார்பில் நியமிக்கப்பட்டவர்கள். ஆனால் இந்த அரசாங்கம் எவ்வாறு செயற்படுகின்றது? மக்களின் உரிமையாளர்களாகவும் வளங்களின் உரிமையாளர்களாகவும் நாட்டின் உரிமையாளர்களாகவும் செயற்படுகின்றது. மக்களுக்கு தெரியாமல், பாராளுமன்றத்திற்கு தெரியாமல் ஊழல், தரகு பணம் என்பவற்றிற்காக இதனை விற்றுள்ளனர். இது நிறுத்தப்பட வேண்டும். இந்த அழிவை மூன்று நான்கு மாதங்களுக்குள் நிறுத்துவோம் என உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் சரியாக செயற்படுவோம். டெலிகாம், இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம், எரிவாயு நிறுவனங்கள் என அனைத்தினையும் விற்பனை செய்வதா நிர்வாகம்? இது மிகவும் தீர்மானமிக்க தருணமாகும். இந்த நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி அமைப்பது மட்டுமே முக்கியமானது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து ஒரு தலைவரை நியமிப்போம். ஜனாதிபதியாக தெரிவு செய்வோம். ஒன்றுபடுவோம்.
පත් කරගමු. ජනාධිපතිවරයෙක් පත් කර.